canada நாட்டில் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் இரண்டு தமிழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். டர்ஹாம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து பல்வேறு மோசடிகளில் அவர்கள் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அஜாக்ஸ் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான லக்ஷகாந்த் செல்வராஜா, இருபத்தி ஐந்து வயதான அக்ஷயா தர்மகுலேந்திரன் ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் வங்கி மற்றும் கிரெடிட் கார்டு நிறுவனங்களைப் போல் நடித்து தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தி உரியவர்களது கணக்குகள் மீது மோசடி செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த இரண்டு தமிழர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் இருந்தால் உடனடியாக தகவல் தருமாறு போலீசார் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளனர். இதேவேளை கனடாவில் குடியுரிமை பெற்றும் கனடாவிலிருந்து வெளியேறும் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சமீபத்திய ஆய்வொன்றின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. திங்கட்கிழமையன்று வெளியான M C Hill Institute for the Study of Canada எனும் அமைப்பின் ஆய்வு முடிவுகள் கனடாவிலிருந்து வெளியேறும் கனேடியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கும் இடையில் கனடாவிலிருந்து வெளியேறி வேறொரு நாட்டில் குடியேறும் கனேடியர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. கனடாவுக்கு புலம்பெயர்ந்தவர்களில் ஒரு கூட்டத்தினர் கனடாவை விட்டு அமெரிக்கா, ஹாங்காங் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளில் குடியேறியுள்ளனர். கனடாவுடன் ஒன்றிணைந்து வாழும் அளவுக்கு பொருளாதார வசதி, அதாவது வருவாய், இது நம் நாடு என்னும் ஒரு எண்ணத்தை தரும் சூழல், இனவெறுப்பின்மை, வாழ்வதற்கான வீடு, படித்த படிப்பிற்கும் அனுபவத்திற்கும் ஏற்ற வேலை என்பது போன்ற விடயங்கள் கிடைக்கவில்லை என்பதனாலேயே குடியுரிமை பெற்றும் புலம்பெயர்ந்தோர் வேறு நாடுகளுக்கு வெளியேறி வருவதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக குடியிருக்க சரியான வீடுகள் கிடைக்காததினாலேயே கனடாவுக்கு வந்து நான்கு அல்லது ஏழு ஆண்டுகளுக்குள் குடியுரிமை பெற்றும் புலம்பெயர்ந்தோர் பலர் கனடாவிலிருந்து வெளியேறி வருவதாக அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. மேலும் அப்படி கனடாவிலிருந்து வேறு நாடுகளில் வாழ்வோருக்குள் ஒரு புகார் உள்ளது. அதாவது தாங்கள் வரி செலுத்தியும் மாகாண தேர்தல்களில் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் மருத்துவ அமைப்பை பயன்படுத்திக் கொள்ள தாங்கள் அனுமதிக்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்றார்கள் அவர்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.